திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரை தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். இந்த ஞான சம்பந்தருடைய தேவாரமெல்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த திருக்கடை காப்பை நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அவங்களுக்கு தமிழ் வார்த்தைகள்லாம் நாவில் அவ்வளோ பேசுறதுக்கு திறமையாக இருக்கும். இப்போ நிறைய பிள்ளைங்கள்லாம் நல்லா திறமையாக இருக்கிறாங்க, நம்ம டிவி சீரியல்லாம் பார்க்குறோம். இருந்தாலும் இன்னும் நல்ல புகழ் பெறுவாங்க. நம்ம இந்த இந்த தேவாரமெல்லாம் படிக்க ஆரம்பித்தாலே இதுதான் முதல் தெரிஞ்சிக்க வேண்டியது. தமிழ் படிக்கணும்னு சொன்னாலே தேவாரமும் திருவாசகமும் தான் எடுத்து கொடுப்பாங்க, வேறு எதுவும் படிக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல தமிழை தரவாக படிக்கணும்னா தேவாரம் திருவாசகம் தான் படிக்கணும். இதை படிச்சிட்டோம்னா எல்லாம் மாதிரி இப்போ திருவள்ளுவர் சொல்வார், கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு. இதையெல்லாம் படித்தோம்னா எப்படியெல்லாம் நடந்துக்கணுன்ற நல்ல எண்ணங்கள் விளையும், நல்ல சூழல்களும் நம்மளை சுற்றி நடக்கும். ஆகையினால இதையெல்லாம் படிங்க. தீயவன் இருந்தால் கூட நம்மளை பார்த்த உடனே நம்மளை நம்ம மேலே இருக்கிற இந்த பாதுகாப்பு, தேவாரம் படிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பாதுகாப்பு அவங்கள விலகி ஓட வச்சிடும். அந்த மாதிரி நல்ல நிலைக்கு நம்மளை உயர்த்தும். இப்போ வாங்க நம்ம இரண்டாம் திருமுறை திருவாமாத்தூர் பண் சீகாமரம் பதிகை எண் நாற்பத்தி நாலு.
திருவாமாத்தூர்
திருச்சிற்றம்பலம். துன்னம் பெய் கோவணமும் தோ. இந்த பண்ணு தான் சொல்கிறேனே கண்டி இந்த ராகம்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது நான் படிக்கிறேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால எளிமையான முறையில் நான் படித்து கொண்டு வந்து சேர்க்குறேன். அவங்க பார்த்து பயன்படட்டும். எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதை முதல்ல செய்யுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும். எங்களை மென்மேலும் நீங்கள் ஆதரிக்கணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
துன்னம் பெய் கோவணமும் தோளும் உடை ஆடை பின் ஆம் சடைமேல் ஓர் பிள்ளை மதிசூடி அன்னம் சேர் தன் காணல் ஆமத்தூர் அம்மான் தன் பொன்னம் கழல் பரவாய்.
பொக்கமும் பொக்கமே. கைமாவின் தோல் போர்த்த காபாலிவான் உலகில் மும்மாமதில் எய்தான் முக்கணான் பேர் பாடி அம்மா மலர்ச்சோலை அம்மாத்தூர் அம்மான் எம் பெம்மான் என்று ஏத்தாதார் பேயரின் பேயரே. பாம்பு அரை சாத்தி ஓர் பண்டரங்கன் விண்டது ஓர் தேம்பல் இளமதியம் சூடிய சென்னியான் ஆம்பல் ஆம்பும் பொய்கை ஆமாத்தூர் அம்மான் தான் சாம்பல் அகலத்தார் சார்பு அல்லால் சார்பு இலாமே. கோள் நாகப்பேர் அல்குல் கோள்வளைக்கை மாதரால் பூண் ஆகம் பாகமா புல்கி அவளோடும் ஆண் ஆகம் காதல் செய் ஆமாத்துரம்மானை காணாத கண்ணெல்லாம் காணாத கண்களே. பாடல் நெறி நின்றான் பைங்கொன்றை தந்தாரே சூடல் நெறி நின்றான் சூளம் சேர்க்கையினான் ஆடல் நெறி நின்றான் ஆமாத்தூர் அம்மான் தான் வேட நெறி நில்லா வேடமும் வேடமே. சாமவரை வில்லாக சந்தித்த வெங்கனையாள் காவல் மதில் எய்தான் கண்ணுடை நெற்றியான் யாவரும் சென்று ஏத்தும் ஆமாத்தூர் அம்மானை தேவர் தலை வணங்கும் தேவர்க்கும் தேவனே. மாறாத வெங்கூற்றை மாற்றி மலைமகளை வேறாக நில்லாத வேடமே காட்டினான் ஆராத தீ ஆடி ஆமாத்தூர் அம்மானை. கூறாத கூறாத நாயெல்லாம் கூறாத நாக்களே. தாளால் அரக்கன் தோள் சாய்த்த தலைமகன் தன் நாள் ஆதிரை என்றே நம்பன் தன் நாமத்தால் ஆள் ஆனார் சென்று ஏத்தும் ஆமாத்தூர் அம்மானை. கேளா செவியெல்லாம் கேளா செவிகளே. புல்லும் கமலமும் கை கொண்டார் தம் இருவர் உள்ளும் அவன் பெருமை ஒப்பு அளக்கும் தன்மையதே. அல்லல் விளை கழனி ஆமால்
ஆமாத்தூர் அம்மன்
ஆமாத்தூர் அம்மன் எம் வள்ளல் கழல் பரவ வாழ்க்கையும் வாழ்க்கையே. பிச்சை பிறர் பெய்ய பின் சார கோசார கொச்சை புலால் நார ஈர் உரிவை போர்த்து உகந்தான் அச்சம் தன் மாதேவிக்கு ஈந்தான் தன் ஆமாத்தூர் நிச்சம் நினையாதார் நெஞ்சமும் நெஞ்சமே. ஆடல் அரவு அசைத்த ஆமாத்தூர் அம்மானை கோடல் இரும்புறவின் கொச்சை வயத்தலைவன் நாடல் அரிய சீர் ஞான சம்பந்தன் தன் பாடல் இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. பாடல் இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. சுவாமி அழகிய நாதர், அம்பாள் அழகிய நாயகி. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? சின்ன புள்ள, பன்னெண்டு வயசு புள்ள என்ன மாதிரி அறிவுரை சொல்கிறார் பாருங்க. இந்த ஆமாத்தூராரை பாடாத நாவு என்ன நாவு, க பார்க்காத கண்ணு என்ன கண்ணு. ம் அன்னசே தங் தன் காணல் ஆமாத்தூர் அம்மான் தான் பொன்னாம் கழல் பரவாய் பொக்கமும் பொக்கமே. ஆம்பல் ஆம்பும் பொய்கை ஆமாத்தூர் அம்மான் தான் சாம்பல் அகலத்தார் சார்பு அல்லால் சார்பு இலாமே. ஆண் ஆகம் காதல் செய் ஆமாத்தூர் அம்மானை காணாத கண்ணெல்லாம் காணாத கண்களே. அந்த கண்ணுக்கு இதெல்லாம் சிவபெருமானை தெரியலனா அந்த கண்ணு இருந்தும் பிரயோஜனம் இல்லை, காணாத கண்ணு அப்படின்றாரு. யாவரும் சென்று ஏத்தும் ஆமாத்தூர் அம்மானை தேவர் தலை வணங்கும் தேவர்க்கும் தேவனே. ஆறாத தீ ஆடி ஆமாத்தூர் அம்மானை கூறாத இந்த நா எல்லாம் கூறாத நாக்களே. இந்த நா எதால எது பேசினாலும் பேசாத வாயேன்றார். இந்த சிவபெருமானை வணங்காத கண்ணும் செவியும் காதும் எல்லாம் இருந்தும் இந்த கூறாத நாவும் நாவில்லை அப்படின்றாரு. ஆள் ஆனார் சென்று ஏத்தும் ஆமாத்தூர் அம்மானை கேளா செவியெல்லாம் கேளா செவிகளே. உங்களுக்கு காது கேட்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் வேஸ்ட்டு, அந்த காது கேட்கல. நீங்கள் பேசுகிறீங்க அதெல்லாம் பேச்சு இல்லை, பார்க்குறீங்க அதெல்லாம் பார்வை இல்லை அப்படின்றாரு. அல்லல் விலை கழனி ஆமாத்தூர் அம்மன் எம் வள்ளல் கழல் பரவா வாழ்க்கையும் வாழ்க்கையே. நீ வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கையா? அந்த சிவபெருமானை நினைக்காத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? அச்சம் தன் மாதேவிக்கு ஈந்தான் தன் ஆமாத்தூர் நிச்சம் நினையாதார் நெஞ்சமும் நெஞ்சமே. இந்த நினைக்காத நெஞ்சம் என்ன நெஞ்சம் அப்படின்றாரு. நாடல் அரிய சீர் ஞான சம்பந்தன் தன் பாடல் இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. இந்த பாடல்லாம் பாடினீங்கன்னா உங்களுக்கு பாவமே இல்லை அப்படின்றார். அருமையான இந்த பத்து பாடல்களை எல்லாம் பாடுங்க, உங்களை இது வரைக்கும் சூழ்ந்திருக்கிற பாவமெல்லாம் போயிடும் அப்படின்றாரு. அருமையான பாடலை கொடுத்த நம்ம ஞானசம்பந்தர் திருவடிகளே சரணம். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.